ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா பின்னங்கள். அதில் எடுத்துக்காட்டு9. கொஷின் பாருங்கள். 3/4 மற்றும் 2/7க்கு இடையே உள்ள வேறுபாட்டை காண்க. வேறுபாட்டுனா கழிக்கணும். அப்போது கழிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பகுதியில் ரெண்டு நம்பருமே சமமாக வரணும். அப்போது சமமாக வர்றதுக்கு நம்ம இதுக்கு அப்போது இது என்ன குத்துக்கிறாங்க, 3/4 மற்றும் 2/7 ஆனது வெவ்வேறு பகுதிகளை கொண்டுள்ளது. அப்போது இதில் இது ரெண்டுத்தில் எது பெரியதுன்னு நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். அப்போது எது பெரிய பின்னம் என்று கண்டறிய வேண்டும். அப்போது இது ரெண்டுமே வேறு வேறு இருக்குதுன்னா அப்போது வேற்றின பின்னமுங்களா? அப்போது வேற்றின பின்னத்தை ஓரின பின்னமாக மாற்ற வேண்டும். அப்போ மாற்ற வேண்டும்னா இதோட மீசிமா நம்மளுக்கு தெரியணும் இந்த ரெண்டு நம்பரோட. அப்போது 4 மற்றும் 7இன் மீசிமா. அப்போ மீசிமா கண்டுபிடிக்கணும்னா எப்படி கண்டுபிடிக்கணும்? 4 7. அப்போ 4 பாருங்கள், ரெண்டால் பண்ணலாமா? ரெண்டால் பண்ணிங்கன்னா 2 2 4, இது 7 அப்படியே வரும். ஏன்னா ரெண்டால் வகுப்படாது. இது மறுபடியும் ரெண்டால் பண்ணிங்கன்னா இது 1, இது 7. அப்போ இது மறுபடியும் பண்ணிங்கன்னா ஏழால் பண்ணோம், இது 1 1 ஆகிடும். அப்போது இதோட மீசிமா பார்த்தீங்கன்னா 2 2 4, 4 28. அப்போது இதோட மீசிமா பார்த்தீங்கன்னா 28. அப்போது பகுதியில் பார்த்தீங்கன்னா 28 வரணும். அப்போது ஃபஸ்ட்டு 3/4 இங்கே கொஷினில் கொடுத்துக்கிறாங்களே, இது கண்டுபிடிக்கணும். அப்போ 3/4னா 3 பெருக்கல் 4 பெருக்கல் 4ஓட எந்த நம்பர் பெருக்குனா 28 வரும், 7ங்களா? அப்போ மேலேயும் கீழே 7ஆல் பெருக்கிடணும். அப்போ 7ஆல் பெருக்குனிங்கன்னா பாருங்கள், 7 3 21, 4 28. அப்போ இது கண்டுபிடிச்சோம். அதுக்கப்புறம் 2/7க்கு கண்டுபிடிக்கணும். 2/7. அப்போது 7ஓட எந்த நம்பர் பெருக்குனா உங்களுக்கு 28 வரும், 4. அப்போது நாலால் மேலேயும் கீழே பெருக்கணும். 2 பெருக்கல் 4 7 பெருக்கல் 4. அப்போது 2 4 7 8. அப்போது 7 4 28. அப்போது இது ரெண்டுத்தில் எது பெருசு? மேலே தானே, இதுதானே பெருசு. அப்போது இங்கு 21/28 பெருசு, இது 8/28 சின்னது. அப்போது எனவே இது 3/4 வந்து பெருசு, 2/7 வந்து சின்னது. அதுக்கப்புறம் கொஷினில் என்ன கேட்டுக்கிறாங்க? வேறுபாட்டு காண்கன்னு கேட்டு. வேறுபாட்டுனா நம்ம கழிக்கணும். அப்போது இது பாருங்கள், ஃபஸ்ட்டு முறையில் பார்த்தீங்கன்னா 3/4 கழித்தல் 2/7. அப்போது 3/4க்கு என்ன கண்டுபிடிச்சோம்? 21/28 கழித்தல் 2/7க்கு என்ன கண்டுபிடிச்சோம்? 8/28. அப்போது இது 28 பகுதியில் ரெண்டுமே சமமாக இருக்கிறதுனால அது அப்படியே வரும். 21லேருந்து நம்ம 8 கழிக்கணும். அப்போது 8 கழிச்சிங்கன்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா 13/28. அப்போ பார்த்தீங்கன்னா கழிச்சிங்கன்னா இதுக்கு ஆன்சர் இது வரும். அதுக்கப்புறம் ரெண்டாவது முறை பார்த்தீங்கன்னா குறுக்கு பெருக்கல் முறை. அப்போது குறுக்கு பெருக்கல் முறை. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா 3/4 கழித்தல் 2/7 is equal to, இது குறுக்கு பெருக்கல் பெருக்கணும். இது 3 7 பெருக்கல் 3 பெருக்கல் 7, இது கழித்தல் தானே, கழிக்கணும் தானே, அதனால இது இங்கே கழித்தல் போட்டுருங்க. அதுக்கப்புறம் 2 பெருக்கல் 4, இது கீழே இருக்கிறது ரெண்டுமே நம்ம பெருக்கணும், 4 பெருக்கல் 7. அப்போ பாருங்கள் ஆன்சர் 3 7 21 கழித்தல் 2 4 8 பை 7 4 28. அப்போ கழிச்சிங்கன்னா என்ன ஆன்சர் வரும்? 13/28. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மெத்தட்லேயும் நம்ம கண்டுபிடிக்கலாம், இந்த மெத்தட்லேயும் கண்டுபிடிக்கலாம், ரெண்டு முறையில். ஆனால் ஆன்சர் அதே தான் வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.